அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, சகோதரர்களே, இன்றைக்கு பத்தொன்பதாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இரண்டாம் மாதம் கடைசியில் வந்து உலமாக்களுடைய வீட்டு திட்டத்தில் மூணாவது வீடு ஹொரோபத்தனை ஏரியாவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு இமாமுடைய வீடு ஆரம்பத்தில் இந்த நிலைமையில தான் இருந்து சகோதரர்களே. இப்போ அவங்களுக்கு கட்டியிருக்கக்கூடிய வீடியோவை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் முழுமையாக பார்ப்போம். மாஷா அல்லாஹ், இதுதான் இமாமுடைய வீடு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து மூணாவது வீடு ஆரம்ப கட்டம் முதலாவது திகன பகுதியில் கட்டப்பட்டது. இரண்டாவது நுவரெலியா ஏரியாவில் கட்டப்பட்டு இன்னும் அது வேலைகள் முடியலை. மூன்றாவது வீடாக ஹொரோபத்தனை ஏரியா, ஹொரோபத்தனை கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில் தான் கட்டிருக்கிறது. இது வந்து எங்களோட ஹஸ்ரத் வந்து என்னுடைய ஒரு நண்பர் ஹொரோபத்தனை சேர்ந்த ஹஸ்ரத், அவங்க மூலம்தான் இந்த ஹஸ்ரத் அறிமுகமாக்கி அவங்க இந்த வேலைகள் விஷயமாக பார்த்து கொள்ள சொல்லி அல்ஹம்துலில்லாண்டு அவரும் எந்தவித சம்பளங்களும் இல்லாமல் தூர இடத்துக்கும் போய் இந்த விஷயங்களை பார்த்து கொண்டு அழகான முறையில் இந்த இடங்களுக்கு வந்து இதை பார்த்தாங்க. அவங்களுடைய கண்டாக்ட் நம்பரையும் இன்ஷா அல்லாஹ் அவர் சொல்லுவார் இன்ஷா அல்லாஹ். யாரும் இதில் நம்ம அதை கேட்கிறென்றால் அவரோட தொடர்பு கொண்டு சாமங்கள் எப்படி எடுக்கப்பட்டது என்பதையும் முழுமையாக யார் யார் உதவி செஞ்சவங்களோ அவங்க மாத்திரம் தொடர்பு கொண்டு இவங்களோட கதைக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். அவங்க வீட்டை திறக்கக்கூடிய காட்சிகளை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ், வீட்டுக்கு உட்புறம் இது. அல்லாஹ் கிருபையால் இது ஒரு ஹோல் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. இதை தொடர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் இந்தியாவில் வந்து ஒரு ரூம் கட்டிக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு பெரிய ஒரு மாளிகை கட்டின மாதிரி எங்களோட இந்த ஹசரத்துக்கு ரொம்ப சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வோட கிருபையால மாஷா அல்லாஹ் இந்த உலமாவுடைய வீடு கட்டப்பட்டு அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு திறக்கப்பட்டது. உதவி செய்த சகோதரர் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா உலகத்துல கண்ணியமான வாழ்க்கையும் மறு உலகத்துல கண்ணியமான வாழ்க்கையை தருவான் சகோதரர்களே. இதுல ஆரம்ப கட்டம் எப்படி இருந்துன்னு உங்களுக்கு கீழே வீடியோக்களை நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. ஒவ்வொரு கட்டம் கட்டமாக இந்த வேலை செய்யப்பட்டது. இங்க இருக்கக்கூடிய ஹசரத் அவங்க வந்து ஓப்பன் பண்ணி ஹசரத் வந்து இங்க அவங்ககிட்ட கேட்டால் இந்த நிலவரங்கள் அனைத்தையும் சொல்லுவாங்க. அதனால சகோதரர்களே, இதுல யார் யாரெல்லாம் உதவி செய்தீங்களோ ஒவ்வொருத்தர்களோட பின்னம்பர்களும் போடப்பட்டு தான் இந்த வேலைகளை அழகான முறையில கொண்டு போகப்படுது சகோதரர்களே. அதுல வந்து மொத்தமாக இந்த இருக்குது, இதுல ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு பார்த்தா விளங்கும். இதுல யார் யாரு சல்லி தந்தன் என்பதை நான் ஒவ்வொரு குறியீடுகளையும் போட்டு போட்டிருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதை பார்த்தா விளங்கும். அதே போல சகோதரர்களே, இந்த வீட்டுக்கு மொத்த செலவு சகோதரர்களே இந்த விவரம் போட்டிருக்கிறேன், அஞ்சு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரத்தி அறுநூத்தி இருபது. அதே போல செலவு நான் சல்லியாக கொடுத்திருக்கிறது நாலு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா. இன்னும் பேலன்ஸ் வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி லட்சம் ரூபா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் துவா செய்து கொள்ளுங்க. குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் இந்த வேலைக்காக வேண்டி இந்த பேலன்ஸை கொடுப்பதற்குண்டான ஏற்பாடு செய்வார் என்று நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப சந்தோஷத்தோடு இந்த வீட்டு வேலையை அழகான முறையில் கப்பராத அடிச்சு கொடுக்க சொல்லி சொன்னாரு.
மாஷா அல்லாஹ் இலங்கையில் ஒரு தொழில் செய்யக்கூடிய ஒரு சகோதரர் ரொம்ப வேலைக்கு மத்தியில இந்த வேலைகளையும் கணக்கு வழக்குகளையும் கொஞ்சம் பார்த்துக் கொள்வார். அல்லாஹ் தாலா அவங்களோட வாழ்க்கையில பறக்க செய்ய வேண்டும், அவங்களோட தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கணும் சகோதரர்களே. ஏனென்றால் இப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு செய்வது மூலமாக, இந்த உதவிகள் செய்வது மூலமாக அல்லாஹ் தாலா எங்களோட தொழிலில் பறக்கத்தை செய்வான் நிச்சயமாக, எந்த சந்தேகமும் இல்லை. அதனால வரக்கூடிய காலங்களில் சகோதரர்களே இந்த வீடியோக்கள் அதிகமான மக்களுக்கு நாங்கள் ஷேர் செய்தோம்னால் தனவந்தர்களோட கையெழுத்துல போகும் சகோதரர்களே, அவர்கள் நிச்சயமாக இதுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாகுவாங்க. நாலாவது வீடாக இன்ஷா அல்லாஹ் புலன்னர்வு பகுதியில் கட்டுவதற்காக வேண்டி ஏற்பாடு செய்திருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதுக்குண்டான ஏற்பாடுகளை செய்வோம். இதுக்குண்டான தொகைகள் ஏற்கனவே ஹசரத் இதுக்கு இன்னும் மூணு நாலு லட்சம் ரூபாய் செலவழிச்சிருக்கிறாரு. அதனால சகோதரர்களே அவருக்கு அவரோட கண்டாக்ட் நம்பரை வேண்டாம் தாரேன், தொடர்பு கொண்டு அந்த சல்லிகளை கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகளை செய்தால் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஆரம்ப கட்டம் அவங்க வீடு இருந்ததை நீங்க பார்ப்பீங்க சகோதரர்கள், கீழே வீடியோக்களை பார்ப்பீங்க எப்படி இருந்த இன்றைக்கு எப்படி நிலைமையில் இருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா உதவி செய்த அனைவர்களுக்கும் பூர்த்தியான கூலிகளை தருவான், எந்த சந்தேகமும் இல்லை. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.